எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு ஜாதகத்தில் இருக்க பதினோராம் இடத்துடைய காரகத்துவத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நம்மளுடைய முந்தைய வீடியோவில் நம்ம வந்து பத்தாம் இடத்துடைய காரகத்துவத்தை பற்றி பார்த்தோம். ஸோ அப்போ அதை பார்க்கும்போது தெளிவாக ஒரு விஷயம் நம்ம வந்து பார்த்தோம். என்னென்னா, ஸோ பத்தாம் இடம்ன்றது யாருக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு அது ரொம்ப முக்கியமானது. அந்த தொழில் வந்து அந்த வணிகம் வந்து டொமஸ்டிக்காக பண்ணாலும் சரி, இன்டர்நேஷ்னலாக பண்ணாலும் சரி, அவங்களுக்கு வந்து பத்தாம் இடம் வந்து முக்கியமானது. ஸோ பத்தாம் இடத்தை பார்க்கும்போதே நம்ம கண்டிப்பாக வந்து பதினோராம் இடத்தையும் பார்க்கணும். ஏன்னா அவங்க பண்ணுற தொழில் மூலியமாக லாபம் வருமான்றதை பார்க்குறதுக்கு பதினோராம் இடம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த பதினோராம் இடத்துடைய வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பத்தாம் இடத்துடைய வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இப்போது ஒருவருடைய ஜாதகத்தில் பதினோ பதினோராம் இடத்தை வச்சு நம்மளால் என்னென்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நாம் பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய மூணாம் இடத்தை வச்சு நம்மளால் அவங்களோட இளைய சகோதர சகோதரிகளை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த பதினோராம் பாவத்தால் நம்ம ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய மூத்த சகோதர சகோதரர்கள் பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ஒருவருடைய லாப வரவு, வேளாண்மை, குதிரை, யானை, சிறந்த உத்தமமான அறிவு, வாகன வசதி, கௌரவம், செய்யும் தொழிலில் மேன்மை, சங்கீத தொழில், நாடக தொழில், மின்சாரம், நண்பரின் வீடு, கிணறு போன்ற விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இவ்வளோ விஷயம் பதினோராம் இடம் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாலும் நம்ம பெரும்பாலும் இதை எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய லாபம், அதாவது தொழில் மூலியமாக அவர் எந்த அளவுக்கு லாபம் எடுப்பார் என்றதை பார்க்குறதுக்கு தான் இந்த பதினோராம் இடத்தை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு அஸ்ட்ராலஜியோட பேசிக் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் மினிமம் பார்த்தீங்கன்னா திருக்கோணத்தில் ஒரு சுபகிரகமாச்சும் இருக்கணும். அதே மாதிரி கேந்திரத்தில் ஒரு பாவகிரகமாச்சும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் வந்து ஒரு யோக ஜாதகம், அதாவது ஓரளவு யோக ஜாதகம் அப்படின்னு நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் திரிகோணத்தில் பாவகிரகமோ அல்லது கேந்திரத்தில் சுபகிரகமோ இருந்தால் அது அந்த அளவுக்கு வந்து நல்லது பண்ணாது. அன்லஸ் வந்து அது லக்ன அதிபதிக்கு வந்து நண்பராக இருந்தாலோ இல்லை அந்த லக்னத்துக்கு நண்பராக இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஓரளவு நல்லது பண்ணும். ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலுமே அது கெட்டது வந்து பண்ணாது, அது நல்லது மட்டும்தான் பண்ணும். இதுதான் ஜோதிடத்தினுடைய ஒரு பேசிக் விதி. ஸோ இந்த இடத்துல வந்து இதை கேட்குறவங்க ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணணும். அதுக்காக வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, நான் வந்து பயங்கரமான லக்ஸரியஸ் வாழ்க்கை வாழ்வேன். இன்னொருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து பதினொன்றில் சனி இருக்குது, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணி பில்லியனர் ஆகிடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் போன பதிவுலேயே சொல்லியிருக்கேன் என்னென்னா, பதினோராம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அந்த கிரகத்தோட தசை வந்து ஒரு தடவையாச்சும் உங்கள் வாழ்க்கையில் வரணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பதினோராம் இடத்துல ராகு இருந்தது அப்படின்னா வந்து நமக்கு ஃபாரின் மூலியமாக நிறைய கனெக்ஷன்ஸ் கிடைக்கும். நம்ம பிஸ்னஸை வந்து ஃபாரினில் நம்ம டெவலப் பண்ணுவோம்.
இந்த மாதிரி நிறையா பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு ராகு தசையே வரலன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ராகு தசையே நீங்கள் வரல, நீங்கள் பிறக்கும் போதே வந்து சனி தசையில் பிறந்திருக்கீங்க. ஸோ அடுத்தடுத்து அப்படியே போயிடுது அப்படின்னா ஸோ உங்களுக்கு ராகு தசை வரலன்றப்ப அதனால் ஒரு யூஸும் உங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ கிரகம் பதினோராம் இடத்துல இருக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, அந்த கிரகத்தோட தசை வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வரணும். ஓகேங்களா? இது இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ திரிகோண ஸ்தானத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தோட தசை வரணும். அந்த தசை வராமல் நீங்கள் அந்த கிரகத்தோடைய பெனிஃபிட்ஸை அடையவே முடியாது. இதுதான் வந்து அஸ்ட்ராலஜியோட பேசிக் ரூல் இது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. ஓகேங்களா? இந்த இடத்த வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு நாம் சொல்லுவோம். எப்படி வந்து திரிகோணஸ்தானம், கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி இந்த பதினோராம் இடத்தை வந்து நம்ம வந்து பணபரஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது எதுக்குன்னா ஒருவருக்கு எந்த அளவுக்கு பணம் தன்னோட வாழ்க்கையில் வரும் என்றதை பார்க்குறதுக்கு இது வந்து நம்ம பார்ப்போம். இது இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் வந்து பத்தாம் இடம் நல்லா இல்லை அப்படின்னா கூட அவருக்கு பதினோராம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்து அந்த தசை வந்தது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து அவருக்கு கையில் வந்து பணம் வந்துடும். ஓகேங்களா? அவருக்கு அந்த தொழில் மூலியமாக தான் வரும்ன்றது கிடையாது, ஏதாச்சும் ஒரு வகையில் அவருக்கு வந்துடும். ஸோ அதனால தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு லாபம் ஈட்டுவோன்றதை பார்க்கறதுக்கு தான் இந்த பதினோராம் இடத்தை வந்து நம்ம பார்க்கணும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நூறு வருஷம் முன்னாடி இருந்த தமிழ் ஜோதிட புத்தகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன போட்டிருப்பாங்கன்னா வந்து பதினோராம் இடம் வந்து துர்ஸ்தானம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா துர்ஸ்தானம் என்றது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இது மட்டும்தான் துர்ஸ்தானம். பதினோராம் இடம் துர்ஸ்தானம் கிடையாது. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சரலக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் இவங்களுக்கு பதினோராம் ஸ்தானம் பாதகஸ்தானம் அப்படின்னு வரும். ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தா அங்கே நிற்கிற கிரகம் வந்து அவங்களுக்கு சில பாதகங்களை செஞ்சாலும் ஆனால் மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லது தான் அதை பண்ணும். ஓகேங்களா? பதினோராம் இடத்திற்கு எந்தெந்த கிரகம் காரகம் வகிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள். இந்த பதினோராம் இடத்தை நாம் வந்து லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், இளைய தாரஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளோட அடுத்த பதிவில் பன்னெண்டாம் இடத்துடைய காரகத்துவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம்.